கனேடிய காவல்துறையினருடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவலுடைய தொகுப்பைத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஏங்கஸ் பகுதியில் சனிக்கிழமை அதிகாலை அடுத்தடுத்து 2 கஞ்சா விற்பனை நிலையங்களில் திருட்டு சம்பவங்கள் நடந்தன. முதலில் அதிகாலை 3:30 மணியளவில் ஈசா டவுன்ஷிப்பின் பாரி ஸ்ட்ரீட்டில் உள்ள கடையின் முன்பக்க கதவை உடைத்து $100 மதிப்புள்ள பொருட்கள் திருடப்பட்டன. அடுத்த 30 நிமிடங்களில் மில் ஸ்ட்ரீட்டில் உள்ள கடையில் இதே பாணியில் நுழைந்து $10,000 மதிப்புள்ள பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. முகமூடி மற்றும் கருப்பு உடை அணிந்த உயரமான 3 சந்தேக நபர்கள் மஞ்சள் நிற கடப்பாறையை பயன்படுத்தி உள்ளே நுழைந்ததாக OPP தெரிவித்துள்ளது. இவர்களில் ஒருவர் பிரகாசமான நீல நிற ட்ரக் பேண்ட்ஸ் அணிந்திருந்தார். சம்பவத்தின் போது முன்பக்க நம்பர் பிளேட் இல்லாத பின்பக்கம் டிண்டட் செய்யப்பட்ட சிவப்பு நிற புதிய மாடல் கொண்டா சிவிக் கார் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து விசாரணை தொடர்கிறது. ஓக்வுட் பகுதியில் சாலை பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக city of Kawartha Lakes OPP அதிகாரிகள் செவ்வாய்க்கிழமையன்று அதிரடி வர்த்தக வாகன சோதனையை நடத்தினர். இந்த சோதனையில் மொத்தம் 7 வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டதில் 4 வாகனங்கள் பல்வேறு இயந்திர கோளாறுகளால் உடனடியாக சேவையிலிருந்து நிறுத்தப்பட்டன. முக்கியமாக பிரேக் குறைபாடுகள் மற்றும் உடைந்த ஏர் சேம்பர் போன்றவை கண்டறியப்பட்டன. இயந்திர பழுதுகள் மற்றும் ஆவண குறைபாடுகளுக்காக மொத்தம் 7 மாகாண குற்ற அறிவிப்புகள் வழங்கப்பட்டன. பழுதுகள் சரி செய்யப்படும் வரை வாகனங்கள் இயக்க தடை விதிக்கப்பட்டது. இறுதியில் அந்த 4 லாரிகளும் சோதனை தளத்திலேயே பழுது பார்க்கப்பட்டு பின்னர் செல்ல அனுமதிக்கப்பட்டதாக OPP தெரிவித்துள்ளது. வினிபெக் செயின்ட் போனிஃபேஸ் மருத்துவமனை பார்க்கெட்டில் நவம்பர் 8ஆம் தேதி இரவு 11 மணிக்கு பெண் ஊழியர் ஒருவர் காரிலிருந்து இறங்கிய போது டைம் என்ன என்று கேட்ட அந்நிய நபர் அவரை 2 வாகனங்களுக்கு இடையே சிக்க வைத்து பாலியல் தாக்குதல் நடத்தியுள்ளார். அந்த பெண் சத்தமிட்டதும் அந்த நபர் தப்பியோடினார். பாதிக்கப்பட்டவருக்கு மருத்துவ உதவி தேவைப்படவில்லை. மறுநாள் அதிகாலை 3:30 மணிக்கு மருத்துவமனை செக்யூரிட்டி அந்த 27 வயது நபரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அவர் மீது பாலியல் தாக்குதல் குற்றம் சாட்டப்பட்டு காவலில் உள்ளார். இந்த சம்பவத்துக்கு CEO Nicole அமினோட் வருத்தம் தெரிவித்துள்ளார். கடந்த 2 ஆண்டுகளில் லைட்டிங், இரவு ரோந்து, கண்ணாடிகள் மற்றும் டேஷ் அவென்யூவில் ஹீகார்ட் வசதி செய்துள்ள நிலையில் பாதுகாப்பு நடைமுறைகளை மீண்டும் ஆய்வு செய்வதாக அவர் கூறியுள்ளார். வின்சன் நகரில் வயன்டாட் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் மற்றும் பேரண்ட் அவென்யூ சந்திப்பில் கார் கதவு திறக்கப்பட்ட போது அந்த வழியாக சென்ற 2 சைக்கிள் ஓட்டிகள் மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டது. இதன் காரணமாக அந்த பகுதியின் கிழக்கு நோக்கிய பாதைகள் மூடப்பட்டுள்ளன. விபத்தில் சிக்கியவர்கள் காயமடைந்திருந்தாலும் அவர்களின் உயிருக்கு ஆபத்து இல்லை என வின்சர் போலீசார் தெரிவித்தனர். வாகன கதவை முறையற்ற விதத்தில் திறந்ததற்காக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கனடாவின் பிரம்டன் போனஸ்வே பகுதியில் மக்லோகின் மற்றும் ரெமெம்பிரன்ஸ் வீதிக்கு அருகிலுள்ள வீட்டில் அதிகாலை ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் 2 பெரியவர்கள் உயிரிழந்துள்ளனர். பீல் போலீசார் மற்றும் தீயணைப்புத்துறை தலைவர் ஆண்டிகிளின் தெரிவித்ததன்படி உயிரிழந்தவர்களில் ஒருவர் வீட்டின் உள்ளேயும் மற்றொருவர் வெளியேயும் கண்டெடுக்கப்பட்டனர். இதில் ஒரு குழந்தை உட்பட காயமடைந்த 4 பேரும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ளனர். இந்த தீயினால் அருகிலுள்ள வீடுகளும் சேதமடைந்தன. மேலும் அங்கிருந்தவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருந்தாலும் தீப்பிடித்த வீட்டில் வசித்த பலர் இன்னும் காணாமல் போயுள்ளதாக தீயணைப்புத்துறை கவலை தெரிவித்துள்ளது. டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தின் டெர்மினல் 3க்கு முன்பாக வியாழக்கிழமை காலை 7 மணிக்கு சற்று முன்னதாக ஒரு சங்கிலி தொடர் விபத்து ஏற்பட்டது. இதில் 6 வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதின. வாகனத்தை ஓட்டிய ஒரு சாரதிக்கு ஏற்பட்ட மருத்துவ அவசர நிலை காரணமாகவே இந்த விபத்து நேர்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த சம்பவத்தில் 5 பாதசாரிகள் காயமடைந்தனர். காயங்கள் லேசானவை என்றாலும் அவர்களில் மூவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்து நடந்தவுடன் ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து செயல்பட்டன. சம்பந்தப்பட்ட அனைத்து சாரதிகளும் இடத்திலேயே இருந்ததை போலீசார் உறுதி செய்தனர். இந்த விபத்தால் விமான நிலையத்தின் செயல்பாடுகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என நிர்வாகம் அறிவித்துள்ளது. புதன்கிழமை இரவு 10 மணிக்கு சற்று முன்னதாக ஹொலிங்வுட்டின் மவுண்டன் ரோட் பகுதியில் வாகனம் மோதி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்து நடந்த பகுதி கிராமப்புறம் என்பதால் அங்கு விசாரணைக்கு உதவக்கூடிய கண்காணிப்பு கேமராக்கள் எதுவும் இல்லை என்று போலீசார் தெரிவித்தனர். வாகனத்தின் சாரதி சம்பவ இடத்திலேயே தங்கி அதிகாரிகளுடன் முழுமையாக ஒத்துழைத்துள்ளார். உயிரிழந்த பெண் மற்றும் சாரதியின் அடையாளங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. விசாரணைக்காக 10th line மற்றும் ஹேல்ஸ் கிரசன்ட் ஆகியவற்றுக்கு இடைப்பட்ட மவுண்டன் ரோட் பகுதி காலவரையறையின்றி மூடப்பட்டுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் சென்றவர்களிடம் டேஷ் கேமரா காட்சிகள் இருந்தால் உடனடியாக OPP போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மார்க்கம் யூனியன்வில் கோ நிலையத்துக்கு அருகே கென்னடி ரோட்டில் வியாழக்கிழமை காலை 8:37 மணியளவில் தண்டவாளத்தில் நின்றிருந்த டம்ப் ட்ரக் மீது கோ ரயில் மோதியது. இந்த விபத்து குறித்த வீடியோவை மெட்ரோலிங்க் CEO Michael Lindsay LinkedIn தளத்தில் வெளியிட்டுள்ளார். விபத்தை அடுத்து யோர்க் போலீசார் அந்த பகுதி சாலையை மூடினர். ரயில் ஓட்டுநர்கள் ட்ரக்கை கண்டதும் உடனடியாக செயல்பட்டு 3 முறை கோர்ன் ஒலித்தும் வேகத்தை குறைக்க முயன்றனர். வீடியோவில் ரயில் ட்ரக்கின் பின்புறம் மோதி அதை தள்ளுவது பதிவாகியுள்ளது. இதில் யாருக்கும் காயமில்லை. இதனால் கோர் ரயில் சேவை தற்காலிகமாக பாதிக்கப்பட்டது. தண்டவாளத்தில் வாகனங்களை நிறுத்த வேண்டாம் என்றும் முழுமையாக கடக்க முடிந்தால் மட்டுமே கிராசிங்கில் நுழைய வேண்டும் என்று லின்சே எச்சரித்துள்ளார். கனடாவில் 1.6 மில்லியன் அமெரிக்க டாலர் பிட்காயினை திருட ஒரு குடும்பத்தையே 13.5 மணி நேரம் சிறைப்பிடித்து சித்திரவதை செய்த வழக்கில் ஷான் என்பவருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தன்று கனடா போஸ்ட் சீருடை மற்றும் மாஸ்க் அணிந்து வீட்டுக்குள் நுழைந்த 4 பேர் குடும்பத்தினரை கட்டி போட்டு பாஸ்வேர்டுகளை தரவில்லை என்றால் கொன்றுவிடுவதாக மிரட்டியுள்ளனர். மாண்டரின் மற்றும் ஆங்கிலம் பேசிய கொள்ளையர்கள் பெற்றோரை வாட்டர் போர்டிங் செய்து மூச்சு திணறடித்ததுடன் தந்தியை நிர்வாணப்படுத்தி கால்களில் கடுமையாக தாக்கினார். மகளை பாலியல் வன்கொடுமை செய்து வீடியோவும் எடுத்துள்ளனர். இவர்கள் முன்கூட்டியே அந்த வீட்டில் ரகசிய கேமராக்களை பொருத்தி கண்காணித்துள்ளனர். கிரிப்டோ கரன்சியை மாற்றிய பின் தடயங்களை அழிக்க எலக்ட்ரானிக் சாதனங்களை பிளீச் கலந்த நீரில் போட்டுள்ளனர். ஹாங்காங்கில் இருந்து $50,000 பணத்துக்காக ஆள் சேர்க்கப்பட்ட ஷான் குற்றத்துக்கு பயன்படுத்திய வேனை தன்னுடைய பெயரில் வாடகைக்கு எடுத்ததால் போலீசில் சிக்கியுள்ளார். கொள்ளை நடந்த 3 நாட்களுக்கு பிறகு ஹாங்காங் சென்ற அவர் ஜூலையில் மீண்டும் கனடா வந்தபோது வான்கூவர் சர்வதேச விமான நிலையத்தில் அவர் கைது செய்யப்பட்டார். தற்போது சானுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டாலும் ஏற்கனவே சிறையில் இருந்த காலத்தை கழித்து இனி 5 ஆண்டுகள் மற்றும் 9 நாட்கள் சிறையில் இருப்பார் என்றும் அதன் பிறகு அவர் ஹாங்காங்குக்கு நாடு கடத்தப்படுவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பம் இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை என நீதிபதி குறிப்பிட்டார். மிசிசாகாவில் வியாழக்கிழமை மாலை 5:23 மணியளவில் மில் கிரீக் டிரைவ் மற்றும் மில்ரேஸ் கோர்ட் பகுதியில் நடந்த விபத்தில் இருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளனர். தெற்கு நோக்கி சென்ற வெள்ளை நிற SUV வாகனம் மோதியதில் சாலையை கடக்க 60 வயது ஆணும் 16 வயதுக்குட்பட்ட சிறுவனும் வடக்கு நோக்கி வந்த வோல்க்ஸ்வாகன் வாகனத்தின் பாதையில் தூக்கி வீசப்பட்டதாக பீல் போலீசார் தெரிவித்தனர். இதில் அந்த சிறுவன் வோல்க்ஸ்வாகன் வாகனத்தின் அடியில் சிக்கிக் கொண்டார். பின்னர் அவர் மீட்கப்பட்டு மற்ற நபருடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருவரும் தந்தை மகனா என்பது இன்னும் தெரியவில்லை. விபத்து நடந்தபோது அவர்கள் சாலையின் எந்த பகுதியில் இருந்தார்கள் என்பது குறித்து விசாரணை நடக்கிறது. வாகனங்களின் சாரதிகள் சம்பவ இடத்திலேயே இருந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளனர். இது தொடர்பாக தகவல் தெரிந்தால் கிரைம் ஸ்டாப்பர்ஸை அழைக்குமாறு போலீசார் கேட்டுள்ளனர். கனடாவின் கிரேட்டர் சட்பரி லைவ்லி பகுதியைச் சேர்ந்த 66 வயதான மொரின் போர்ட்டர் நூதன மோசடியில் $4,500 இழந்துள்ளார். நவம்பர் 12 அன்று மௌரினுக்கு TD வங்கியிலிருந்து பேசுவதாக கூறி டேவிட் என்ற நபர் தொடர்பு கொண்டுள்ளார். மௌரினின் கணக்கு ஹேக் செய்யப்பட்டுவிட்டதாகவும் BMO, Royal Bank, CIBC ஆகிய வங்கிகளில் அவருடைய பெயரில் போலி கணக்குகள் உள்ளதாகவும் கூறி பயமுறுத்தினார். உடனே வங்கியில் $4,500 எடுக்குமாறும் ஊழியர்கள் கேட்டால் கிறிஸ்துமஸ் பரிசுக்கு என்று பொய் சொல்லுமாறும் அந்த நபர் கட்டளையிட்டார். அப்போது அந்த நபர் ஆண்டனி ஜெனரல் அமைச்சகம் மற்றும் TD வங்கியின் லோகோ அடங்கிய ஒரு பார்கோட்டை அனுப்பி அடையாளத்தை சரிபார்க்க பணத்தை டெபாசிட் செய்ய சொல்லியுள்ளனர். அவர் டாக்ஸி மூலம் கொப்ப கிளிப் கடையொன்றுக்கு சென்றபோது கடை உரிமையாளர் இது ஃப்ராடு, போலீஸை கூப்பிடுவேன் என்று மிரட்டியதால் மௌரின் பயந்து அங்கிருந்து சென்றுவிட்டார். அதன் பின் வேறொரு கடையிலுள்ள பிட்காயின் இயந்திரத்தில் பணத்தை போடும் போது அங்கு நின்ற போலீஸ் அதிகாரி நிறுத்துங்கள், இது மோசடி என்று தடுத்தார். ஆனால் போனில் இருந்த டேவிட் do it என அதட்டியதால் குழப்பத்தில் மௌரின் பணத்தை அனுப்பிவிட்டார். உண்மையான நிறுவனங்கள் பிட்காயின் மூலம் பணம் கேட்காது என போலீஸ் எச்சரித்துள்ளனர். பணத்தை மீட்க முடியவில்லை என்றாலும் விழிப்புணர்வுக்காக மௌரின் இதை பகிர்ந்துள்ளார். இவ்வாறு அழைப்புகள் வந்தால் உடனே நம்ப வேண்டாம் என்று மௌரின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு முடிவடைகிறது. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலமும் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.